எனர்ஜியை நாம் இரண்டு கோணங்களில் புரிந்து கொள்ளணும். நம்மில் சிலருக்கு எனர்ஜியை நேரடியாக உணரும் திறன் இருக்கலாம். அப்போ அவங்க எனர்ஜியை அந்த சொற்களின் அடிப்படையில் எனர்ஜின்னே எடுத்துக்கலாம். மற்றவர்களுக்கு எனர்ஜிங்கிறது குறித்த ஒரு புரிதல் இருக்கும், அது என்னன்னு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் அதை அவங்களால உணரும் திறன் இருக்காது. பெரும்பாலான மனிதர்கள் அப்படிப்பட்டவர்கள் தான். ஏன்னா எனர்ஜியை உணர்வதற்கு நம்முடைய உடலும் மனமும் தூய்மையாக இருக்கணும், எதிர்மறை எனர்ஜிகளிலிருந்து விடுபட்டிருக்கணும். அதுக்கு சாத்தியம் கிடையாது, அது ரொம்ப சிக்கலான விஷயம். அவர்கள் எனர்ஜிங்கிறத நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான விஷயங்களாகவும் கருதலாம். நமக்கு பணம் வேணும், உணவு வேணும், தூக்கம் வேணும், இது எல்லாமே எனர்ஜி நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போது எனர்ஜி வேம்பயருங்கிறது எல்லோருக்குமே முக்கியமானது, எல்லோருக்குமே பயன்படுது. அது வேம்பயருங்கிற ஆங்கில சொல்லுக்கு தமிழில் இரத்த காட்டேரின்னு சொல்லலாம். அது வேம்பயருங்கிறது ஒரு கற்பனையான ஒரு உருவகம்தான். அது என்ன பண்ணுன்னா, தூக்கத்தில் ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாமல் அவங்க ரத்தத்தை குடிப்பது அப்படிங்கிற ஒரு கற்பனையில் உருவாக்கப்பட்ட ஒரு பாத்திரம். இப்போ டிராகுலா கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த டிராகுலாங்கிற நாவல் தான் அதை மிகவும் பிரபலமாக்குச்சு. இது ஒரு கற்பனையானதாக இருந்தாலும் ரொம்ப சுவாரஸ்யமானது. நானும் இதெல்லாம் வெறும் கற்பனை, அதுவும் ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடி தான் இதை பற்றின நாவல்லாம் எழுதப்பட்டது. அப்படிங்கும்போது இது என்ன பெரிய விஷயம் இருக்குன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம பலரும் அத்தகைய மனிதர்கள் தான். யோசித்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்குமே ஏதோ ஒன்று தேவைப்படும். நம்ம எல்லோருமே முழுமையான மனிதர்கள் கிடையாது. நம்மகிட்ட எல்லார்ட்டுமே குறைகள் இருக்கும். அதனால தான் நம்ம மனிதர்களாக இருக்கோம். அப்போ அந்த குறைகளை நம்ம பூர்த்தி செய்வதற்கு என்ன செய்யணும்? உண்மையான ஒரு நேர்மையான மனிதன் என்னென்னா தன்னுடைய குறைகளை கவனித்து அதை தானே நிவர்த்தி செய்யணும். அதுக்கு என்ன தேவையோ அதை கற்றுக்கொள்ளணும். ஆனால் அதற்கான திறன் போதிய எல்லாருக்குமே கிடையாது. அப்போ என்ன பண்ணுவோன்னா, நம்முடைய குறைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இன்னொருவரின் துணையை நாடுவோம். அதன் மூலமாக அவங்க நம்முடைய குறையை கவனிச்சுக்குவாங்க அப்படின்னு நினச்சிக்குவோம். இப்போது அத்தகைய மனிதர்கள் தான் இந்த வேம்பயர்ஸு. இது ரொம்ப வெளிப்படையாகவே நிகழலாம். இப்போ ஒருத்தர்கிட்ட பணம் இல்லை, இன்னொருத்தர் பணம் இருக்குது அப்படின்னா, அந்த பணம் இல்லாதவர் அந்த பணம் இருக்கிறவர்கிட்ட நெருங்கி பழகி அவருக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ள முயல்வார். அது நம்ம வெளிப்படையாக தெரியும், நம்ம அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதே சமயம் இன்னொரு கோணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நன்கு படித்தவர், ஒரு நல்ல மனிதரின் துணை எல்லோருமே விரும்புவோம். அவர்களை அணுகாமையை விரும்புவோம். ஏன்னா அவரோட பழகுவதன் மூலமாக, அவரோட நேரம் செலவிடுவதன் மூலமாக அவர் நம்ம நிறைய கற்றுக்கொள்ள முடியும்னு எதிர்பார்ப்போம். அதுவும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அதை பலரும் விரும்புவோம். அதன் அடிப்படையில் தான் நீங்கள் இந்த காணொலியை கேட்டுட்ருக்கீங்க, நிறைய யூடியூப்பில் உரைகளை பார்க்குறீங்க, வாசிக்கிறோம், ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போது அதுவும் ஒரு விதமான ஒரு வேம்பயரிசம் தான். இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒருத்தர் விருப்பப்பட்டு கொடுக்கும்போது அதுங்க அந்த பிரச்சனை இருக்காது. ஒருத்தருடைய சுயநினைவு இன்றி, அவருடைய விருப்பமின்றி, அவருடைய அனுமதி இன்றி அவரிடமிருந்து நாம் ஏதாவது எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அதுதான் வேம்பயரிசம். அப்போ நம்ம ஒரு வேம்பயராக இருக்கோம். கிட்டத்தட்ட இது திருட்டு தான் வைங்க. ஏன் திருட்டுன்னு எளிதாக சொல்லிடலாம் அப்படின்னா, இது வேற இன்னும் நுட்பமானது. ஏன்னா இது ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோங்கிற புரிதலே நம்மளுக்கு இருக்காது. ஏன்னா இது நம்மளை மீறி இயங்குவது. ஏன்னா எல்லோருக்குமே எனர்ஜி தேவை. நம்ம நிறைய சொன்ன மாதிரி நான் மீன் நேரடியான எனர்ஜியை நான் சொல்கிறேன், பணம் இது போன்ற குறியீடுகளை சொல்லலை. இங்கே எல்லோருக்குமே அந்த எனர்ஜி வேணும். அந்த எனர்ஜி நாம் பிறரிடமிருந்து கிரகித்து கொள்கிறோம். அதை தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே நம்மளுக்கு நண்பர்கள், உறவுகள் இவர்களெல்லாம் தேவையில்லை. அந்த மனிதர்கள் நம்மளுக்கு தேவை கிடையாது. அவங்ககிட்ட இருந்து வர நாம் பெறக்கூடிய எனர்ஜி தான் நம்மளுக்கு தேவை. யோசிச்சு பாருங்கள், உங்கள் நெருங்கிய நண்பர் ஒருவரை 24 மணி நேரம் வச்சுக்குவீங்களா கூடவே? வாழ்நாள் ஃபுல்லாக அவரோட இருக்க முடியுமா 24 மணி நேரமும்? யாரும் யாரோடையும் இருக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு தேவையானது அது எனர்ஜி தான். நம்ம ஒரு மாதிரி டவுனாக ஃபீல் பண்ணுறோம், டல்லாக இருக்கோன்னா நண்பரோட போய் பேசணுன்னா அவரோட நேரம் செலவிட்டால் நம்ம உற்சாகமாக உணர்றோம் அப்படின்னா அந்த நேரத்தில் அவரோட எனர்ஜியை நம்ம கிரகித்து கொள்கிறோம். அப்புறம் நம்ம உற்சாகமாக உணர்ந்த உடனே நம்ம வேலையை பார்க்க போயிடுவோம், அவர் அவர் வேலையை பார்க்க போயிடுவார். ஒரு காஃபி குடிச்சிட்டு வேலை செய்கிற மாதிரி தான். காஃபி என்ன பண்ணுது, நம்மளுக்குள்ள எனர்ஜியை தூண்டுது. இப்போது அந்த விதத்தில் தான் நம்ம மனிதர்கள் நம்மளுக்கு தேவை. உண்மையிலேயே எந்த மனிதரும் இன்னொருவருக்கு வாழ்க்கைக்கு பொறுப்பெடுத்து கொள்ள மாட்டார். இன்னொருவரோட 24 மணி நேரம் இருக்க விரும்ப மாட்டார். அது கணவன் மனைவிகளுக்கு கூட தான் பொருந்தும். அவங்களுக்கும் தனிப்பட்ட நேரம் தேவைப்படும். கணவன் தனியாக இருக்கணும், மனைவி தனியாக இருந்தால் தான் அவங்களால சேர்ந்து இருக்க முடியும். 24 மணி நேரம் ஒட்டிக்கிட்டே இருந்தோம்னா எரிச்சல் தான் வரும். ஸோ இதை நுட்பமாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா நமக்கு பலவிதமான எனர்ஜிகள் தேவை. நம் கணவன் மனைவியிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி தேவை. அதை நம்ம தேவையான போது நம்ம எடுத்துக்கிறோம்.
அப்புறம் நண்பர்கள் தேவை, அவங்ககிட்டருந்து குறிப்பிட்ட எனர்ஜி எடுத்துக்கிறோம். ஆசிரியர், வழிகாட்டிகள் அவங்ககிட்டருந்து கொஞ்சம். இப்படி வந்து நம்ம வெவ்வேறு எனர்ஜிகள் நம்மளுக்கு தேவை. அதன் மூலமாக தான் நம்ம முழுமை செய்து கொள்கிறோம். ஸோ நாம் எல்லோருமே வந்து நம்மை அறியாமல் ஒரு வேம்பயராக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், வாழ்ந்து கொண்டு இருப்போம். மீண்டும் சொல்கிற மாதிரி நான் இங்கே நேரடியான எனர்ஜியை குறிப்பிடுறேன். ஏன்னா இது நான் உணர்ந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நேரடியாகவே என் மூஞ்சிக்கு நேராகவே சொல்லியிருக்காங்க, நீங்கள் அப்படியே புல் பண்ணுறீங்க அப்படிம்பாங்க. ஏன்னா நான் தேடிக்கொண்டிருந்தது அன்பை. ஸோ நல்ல மனிதர்கள் துணையை நான் விரும்பினேன்னா நான் அறிவுக்காகவோ அழகுக்காகவோ அவருடைய புகழ், அவரிடம் இருக்கும் செல்வம் இதற்காகவோ நான் யாரையும் அணுகுனது கிடையாது. அன்புக்காக தான் நான் மனிதர்களை அணுகுவேன். அப்போது சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம அன்பை அந்த கொடுப்பதற்கு நம்ம தயாராக இல்லை. இப்போ நான் அன்புங்கும்போது அது எனர்ஜி பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறேன். ஏன்னா நம்ம தான் முன்னரே சொன்ன மாதிரி நம்ம உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் பொத்தி வச்சு ஆழ்மனதுக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டு அகங்காரத்தை கொண்டு அடக்கி வச்சுருக்கோம். இன்னொருத்தருந்து அதை புல் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம அகங்காரம் வந்து கடந்து அதை உடச்சிக்கிட்டு அந்த அன்பை வெளிப்படுத்தணும். அதுக்கு பலரும் தயாராக இல்லை. இதை வந்து ரொம்ப நுட்பமான விஷயம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை விளக்குறேன். இது எல்லாருமே நம்ம பலரும் உணர்ந்திருக்கக்கூடும். கவனிச்சு பாருங்கள். இது வரைக்கும் உணரலைன்னா கவனிச்சு பாருங்கள். சில சமயம் நம்ம சிலர்கிட்ட எதையாவது புல் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை மற்றவங்க நம்மகிட்ட இருந்து புல் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நம்ம உடலில் உணர முடியும், நம்ம அதை நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். சில பார்வைகளையே கவனிக்கலாம் நம்ம. அந்த பார்வை வந்து அந்த நம்மளை பார்க்கிற விதத்திலேயே அவங்க நம்மளை கிட்டேருந்து ஏதோ அபகரிக்க பார்க்குற உணர்வு நம்மளுக்கு எழும். இது குறிப்பாக பெண்கள் உணர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நம்ம முதுகிலிருந்து நம்ம ஒருத்தர் பார்த்தா கூட நம்மளால் உணர முடியும். இது எப்படி உணர்றோம்? அந்த எனர்ஜியில் ஏற்படும் மாற்றத்தினால தான் உணர்றோம். இதை நானும் உணர்ந்திருக்கிறேன். அதுவும் சமீப காலமாக தான் நான் உணர்ந்திருக்கேன். குறிப்பாக என் மகள் பிறந்த பிறகு சில பெண்கள் என்னை பார்க்கும் விதமே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. என்ன அப்போது அவங்க நேராக என்னை பார்க்க மாட்டாங்க, ஆனால் என் உடலில் ஒரு அன்ஈசினஸை உணர்வேன் நான்.
அப்புறம் இதையெல்லாம் புரிந்து கொள்ள முயற்சித்த போது தான் எனக்கு தெரிய வந்தது, எனக்கு எனர்ஜியை உணரும் திறன் கொண்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப சிக்கலான நிலைமையில் இருந்தபோது யாரிடமாவது என்னுடைய புரிதல்களை பேசலாம் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போது ஒரு தெரிந்த ஒருவர் வந்து வீட்டுக்கு வந்திருந்தார். அவர் ஒரு முக்கியமான ஒரு தொழிலதிபர், ஒரு பெரிய தொழிலதிபர் கிடையாது, ஒரு நடுத்தர தொழிலதிபர். இங்கே டொராண்டோவில் இருக்க ஒரு முக்கிய கோவில் ஒன்றுக்கு நிர்வாகியாக இருந்தார். ரொம்ப திறம்பட செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவரை பற்றி எல்லோருக்குமே தெரியும். இப்போ அவரை பேச நேரிட்ட போது ஒரு பெரும் மாற்றத்தை உணர்ந்தேன். என்னமோ ஒன்று ஒரு உடம்புல உணர்ந்த ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை உணர்ந்தேன். அப்போது அவர்கிட்ட நேரம் கேட்டு அவர் சந்திக்க முடியுமான்னு கேட்டேன். அவர் நேரம் ஒதுக்கி தந்தார். அவர்கிட்ட தான் முதல்ல வந்து என்னுடைய புரிதல்கள், துக்கத்தை குறித்து, என்னுடைய கடந்த காலம் குறித்து பேசினேன். அது உளவியல் நிபுணர்கள் இவங்கெல்லாம் எனக்கு துணைக்கு இருந்தாலும், ஒரு சக மனிதராக என்னை நேரில் அறிந்த ஒருவராக அவர்கிட்ட தான் என்னை வெளிப்படுத்தி கொள்ள முடிந்தது. அவர் தான் எனக்கு முதல்ல புரிந்து கொண்டு பெரும் ஊக்கம் தந்தார். என்னை விட அவர் 2 மடங்கு 30 வயதாவது பெரியவராக இருப்பார். அப்போ அவர் சொன்னார், இதை நீ சரியாக வெளிப்படுத்தினீன்னா பல்வேறு நபர்களுக்கு உதவும், பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு சொன்னார். உண்மையில நான் அப்போ கூட என்னை நம்பலை நான். ஏன்னா நான் அப்போ வந்து முழுக்க முழுக்க அறிவுபூர்வமாக தர்க்கபூர்வமாக இது விளக்க முடியுமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ அதன் பிறகு நான் குணமடைந்த பிறகு என் உடலில் ஏற்பட்ட மாற்றங்கள் மூலமாக இப்போ நன்றாக புரியுது. நான் அன்றைக்கு நான் உணர்ந்த உணர்வு வந்து அவருடைய எனர்ஜியை என்னால் கிரகித்து கொள்ள முடிந்தது. ஏன்னா எனக்குள்ள அவ்வளோ இருள் இருந்தது. அப்போது ஒரு ஒளி பொருந்திய அவரின் துணை எனக்கு தேவைப்பட்டுச்சு. அங்கிருந்து தான் நான் என்னுடைய மாற்றங்கள் உருவாகத் தொடங்கினேன். ஏன்னா நம்ம என்னதான் உளவியல் நிபுணர்கிட்ட பேசினாலும், மற்றவர்கள் நம்ம ஏற்றுக்கொண்டாலும், நம்மை நன்கு அறிந்தவர்கள் வந்து நம்மளை புரிந்து கொள்ளும் போது தான் நம்மளுக்கு ஒரு நிம்மதியாக உணர்வோம். பொதுவாக சொல்லுவாங்க, தீர்க்கதரிசியை வந்து சொந்த ஊரில் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்த சொந்த ஊரில் இருக்கிறவங்க நம்ம பார்த்துருப்பாங்க. இப்போ நம்ம கூட அணுக்கமாக இருக்கிறவங்க, நம்ம வயதில் பெரியவர்கள்லாம் நம்மளை புரிந்து கொள்வாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் கவனித்து பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட பேசணுன்னா அவங்க நம்மளை ஒரு மாதிரி சின்ன பையன் மாதிரியே தான் நடத்துவாங்க. ஏன்னா நம்ம வந்து சின்ன வயசில் அரை டிராயர் போட்டு மூக்கொழுகிட்டு சுற்றிக்கிட்டு இருப்போம். அந்த மனபிம்பம் தான் அவங்கக்கிட்ட இருக்கும். நம்ம 30 வயசு ஆனாலும் அவங்க அந்த சின்ன குழந்தை போல தான் அவங்க மனசுக்குள்ள வச்சு அதன்படி தான் நம்மளை நடத்துவாங்க. நம்மளையும் ஒரு பெரிய மனிதனாக 30 வயது கொண்டவனாக சக உயிராக மதிக்க மாட்டாங்க.
இது நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லோருமே எப்பவுமே பெரியவர்களை தான் நாடி போகிறோம். வேறு நம்மளுக்கு வசதி வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. யாரும் உளவியல் வல்லுநர்லாம் போய் சந்திப்பதே கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க நம்மளை அந்த மாதிரி சின்ன பையன் மாதிரியே ட்ரீட் பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா நம்மளால் வளரவே முடியாது. இதெல்லாம் வெவ்வேறு விதங்களாக எனர்ஜியை கொண்டு நம்மை ஒடுக்கும் வழிமுறைகள். இதையெல்லாம் அனுபவத்தின் மூலமாக தான் ஒருத்தர் உணர முடியும். இதை நான் விளக்குவதன் மூலமாக இந்த புரிதல் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கலாம், இந்த அனுபவம் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கலாம். இப்போ அதை நான் வார்த்தைகளாக சொல்லும்போது உங்களுக்கு ஆமாம் அவர் சொல்கிறது சரிதான் அப்படிங்கிற மாதிரியான உணர்வு ஏற்படக்கூடும். அது உண்மையானது. அப்படியெல்லாம் ஏற்பட்ட சந்தேகப்படாதீங்க. ஏன்னா நம்முடைய புரிதல் நம்மளே சந்தேகப்பட்டோம்னா நம்மளால் நிம்மதியாக வாழ முடியாது. ஆனால் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு உலகம் ஃபுல்லாக. ஒருத்தரை ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்பாட்டுக்குள்ளே வைப்பதன் மூலமாக மற்றவர்கள் எனர்ஜியை திருடி தான் மனிதர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே தொடங்கிருச்சு. எப்போ நாகரிகம் தொடங்குச்சோ, எப்போ விவசாயம் தொடங்குச்சோ, அப்போ வந்து நாம் மிருகங்களை பயன்படுத்தி அவற்றின் எனர்ஜியை உபயோகிக்க கற்றுக்கொண்டோம். அடுத்தது மதங்கள், சமூகம் இதை போன்ற அமைப்புகளை உருவாக்கி அதன் மூலமாக மனிதர்களை படிநிலையில் வைத்து மேலே உள்ளவர்கள் கீழே உள்ளவர்களுடைய எனர்ஜியை உறிஞ்சி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இதை நேரடியாக எனர்ஜிங்கிற அடிப்படையில் புரிந்து கொண்டாலும் சரி, குறியீட்டு ரீதியாக மற்றவர்கள் நம்ம உழைப்பை சுரண்டுறாங்க, நம்ம நேரத்தை சுரண்டுறாங்க, நம்மிடமிருந்து பணத்தை பிடுங்குறாங்க, இப்படி புரிந்து கொண்டாலும் சரிதான். ஆனால் இதை வாழ்க்கையில் புரிந்து கொள்ளுங்க, கவனித்து பாருங்க. நாம் வேம்பயராக இருக்கோமா இல்லை நம்மக்கிட்ட அப்படி நடந்துக்கிறாங்களான்ட்டு. உண்மையிலே ரெண்டுமே இருக்கும். நாம் வந்து இன்னொருத்தருடைய நேரத்தை பிடுங்குவோம், வேறு ஒருவர் நம்மிடமிருந்து பணத்தை பிடுங்கலாம். ஸோ இது வந்து ஒரு சைக்கிளிக்காக நடந்துகிட்டே தான் இருக்குது. இதுதான் கோ டிபெண்டன்சின்னு சொல்கிறோம். அதை வந்து வேற ஒரு காணொலியில் விளக்கியிருக்கேன் உளவியல் கோணத்தில். இதை வந்து எனர்ஜி பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன் இங்கே. ஸோ இப்போ ஒரே விஷயத்தை வந்து நம்ம வெவ்வேறு கோணங்களில் வெவ்வேறு விதத்தில் புரிந்து கொள்ளலாம். ஸோ இதை கவனிங்க. இதை செஞ்சீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு வேம்பயராக இருந்தீங்கன்னா அதை கைவிடுங்க. உங்ககிட்ட இருந்து யாராவது உங்கள் அனுமதி இல்லாமல் ஏதாவது பிடுங்கிட்டு இருந்தாங்கன்னா அதிலிருந்து எப்படி மீண்டு வருவதுன்னு புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நாம் எல்லோருமே தனி மனிதர்கள். நாம் ஒரு மரத்தை போன்றவர்கள். ஒரு மரம் வந்து அதோட வாழ்க்கையை அதுதான் வாழ்ந்தாகணும். வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் வெள்ளம் வந்தாலும் வறட்சி வந்தாலும் அது வாழ்ந்தாகணும். அதனால் எங்கேயும் ஓடி போக முடியாது. இன்னொரு மரத்தோட துணையை அதனால கேட்க முடியாது, உதவியை நாட முடியாது. அதை போலவே தான் நாமளும். நமக்கு தேவையானது எனர்ஜி மட்டும்தான், மனிதர்கள் கிடையாது, பொருட்கள் கிடையாது. இதை புரிஞ்சு கொண்டோன்னா நம்ம தேவையில்லாத பற்று பாசம் போன்றவை நம்மிடம் இருக்காது. நம்மளுக்கு சரியான புரிதல் இருந்ததுன்னா, இன்னொருவருடைய துணை நம்மளுக்கு தேவைப்படுதுன்னா அது எதனாலன்னு நம்மளுக்கு தெரியும். இதை கவனிச்சிக்கோங்க. இந்த புரிதல்களே சில பல மாற்றங்களை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தலாம். இந்த புரிதல் சந்தேகப்படாதீங்க. உங்களை நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒழுங்காக வாழ முடியாது. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.